ஏய், சவுண்டு கம்மி பண்ணு. Welcome to my channel வாங்க. Welcome to my channel வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என் லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. என் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க. சாரி, வணக்கம். Welcome to my channel வாங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம். நான் ரவி கண்ணன், தென்காசி. வாங்க, welcome to my channel. Ravi, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஹலோ தலைவி. நான் சாப்பிடலங்க. இனிமேல் தான் சாப்பிடணும். ஹலோ ஜி, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வாங்க முரளி வாங்க. நான் சாப்பிடல. இப்பதான் வந்தேன். கொஞ்ச நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டாச்சா மேடம்? என்ன சாப்பாடு? தோசை. லைக் போட்டாச்சு madam. Thank you, thank you. நீங்க சாப்பிட்டீங்களா? முரளி என்ன சாப்பிட்டீங்க? தோசை வடகறி ஜி செம சூப்பர். தோசை வடகறியே சூப்பரா இருக்கும். சூப்பர். பிரபாகரன் பிரபா ஹாய் வாங்க, welcome to my channel. Super Mari Selvam dosa kurma super super. காலை பொழுது எப்படி போச்சுங்க? இன்னைக்கு நல்லா தான் போச்சு. சாப்பிட்டியாப்பா? இல்லை, சாப்பிடணும். பிரபாகரன் பிரபா சாப்பிட்டீங்களா? சாப்பிடல. நான் வந்து சென்னை மாரி செல்வம். நான் சென்னை. லைக் போட்டு விட்டேன் ஜி. அப்படியா? Thank you. Time ஆயிடுச்சு தான். குற்றாலம் வந்ததே இல்லை, வரணும். நீங்க குற்றாலம் பக்கத்துல தான் இருக்கீங்களா? அப்படியா? டைம் ஆயிடுச்சு அக்கா. சாப்பிடணும். தீபக் தீபக் சூப்பர். வாங்க, welcome to my channel.
அண்ணி வாங்க. Good night Sathya. நான் தூங்க போறேன். Okay okay. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. Like done. Thank you Deepak. இன்று விடுகதை போட எவரும் வரவில்லை போல ஜி. ஆமா வரல. ஹாய் அக்கா. உங்கள பார்க்க வரலாமா? அப்படியா? நீங்க எங்க இருக்கீங்க? என்ன பார்க்க வர போறீங்க? அப்படியா அண்ணி? அனுப்பிட்டீங்களா? அதான் அண்ணா அனுப்பிச்சிருந்தாங்க. ஓகே. ரொம்ப thanks அண்ணி. ரொம்ப கஷ்டப்பட்டு அனுப்பிச்சிட்டீங்களோ? Thanks அண்ணி. நான் ஊட்டி அக்கா. நீங்க அக்கா? மன்னார்குடியில இருக்கீங்க. நான் சென்னையில இருக்கேன். ஒருவேளை பத்து மணிக்கு வந்து பார்த்துவிட்டு போயிருப்பாங்களோ ஜி. தெரியலீங்களே. ஹாய் சகோதரி வாங்க வேளாங்கண்ணி. அப்புறம் முரளி, உங்கள ஒர்க் எப்படி போச்சு? நல்லா போச்சா? மீண்டும் வளர்ந்த பிறகு தான் காய் வருமா? நேத்தே சொன்னாங்க அண்ணி. மா அண்ணா வந்து முருங்க மரத்த வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியா? நீங்க அனுப்பிச்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணி. நாளைக்கு வருமா பார்சல்?
Good night. Okay, good night. Hi, நீங்கள் எந்த ஊர்? சென்னை. Okay okay. நாளைக்கு வருமா? ஓகே அண்ணி. ஓகே. வந்தா ஓப்பன் பண்ணி வீடியோல சொல்றேன். அதான் எனக்கு முதல் வேலை. ஓகேவா அண்ணி? ஓகே அண்ணி. காலையில பார்க்கலாம். இன்று நீங்க லேட்டாக லைவ் வந்தீங்களா ஜி? ஆமா, பத்து முப்பத்தி ரெண்டுக்கு தான் வந்தேன். ஹலோ ரவி, அனாவசியமா மெசேஜ் அனுப்பாதீங்க. அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்று வேலை பரவாயில்லையா ஜி? பரவால்ல. போரா தான் போச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சொல்லிட்டேன். தேவையில்லாம மெசேஜ் அனுப்பாதீங்க. நல்லா இருக்கீங்களா? கோகுல் ஆஃபீசர். நல்லா இருக்கேன்ப்பா. தேவையில்லாம பேசாதீங்க. கல்யாணம் ஆன ஒரு கேர்ள் கிட்ட கேட்டீங்கன்னா, தேவையில்லாம அப்புறம் நான் திட்ட தான் செய்வேன். உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. என் டேட் ஆஃப் தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? எதுக்கு சொல்லுங்க? Santhosh hi. Thank you Gokul office. Ravi, இன்னொரு வாட்டி மெசேஜ் அனுப்பிச்சீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. தேவையில்லாம மெசேஜ் அனுப்புறதா இருந்தா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அசிங்க அசிங்கமா தான் திட்டணும். உங்கள நாங்க மெசேஜ் பண்ண கூப்பிடவே இல்ல. நீங்க தேவையில்லாம மெசேஜ் அனுப்பாதீங்க எனக்கு. அப்புறம் நான் ரிப்போர்ட் குடுத்துருவேன். ஹாய், உங்களுக்கும் தான் சொல்றேன். நீங்க எதுக்கு எனக்கு தேவையில்லாம மெசேஜ் அனுப்புறீங்க ரெண்டு பேரும்? அனுப்பாதீங்க. வரீங்களா? ஒழுங்கா பேசுறீங்களா? பேசுங்க. அத விட்டுட்டு தேவையில்லாமலாம் கேட்கக்கூடாது.
என்கிட்ட கேட்காதீங்க. உங்க வீட்ல இருக்கவங்கள கேளுங்க. உங்க அக்கா, உங்க அம்மா யார்கிட்டயாச்சும் போய் கேளுங்க. என்கிட்ட கேட்காதீங்க. சுதாகர், என் டேட் ஆஃப் தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? கோகில் ஆஃபீஸ். நவீன்குமார் ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? திட்டுங்க அக்கா. ஒழுங்கா பேசுறவங்க லைவுக்கு வாங்க. இல்லன்னா விட்டுடுங்க. ஹாய் அக்கா. என் டேட் ஆஃப் பர்த் எனக்கே தெரியாது போல இருக்கே! மறந்து போச்சு. ஹாய், இன்னொரு வாட்டி நீங்க மெசேஜ் அனுப்புனீங்கன்னா, நான் ரிப்போர்ட் குடுத்தேன்னா, அப்புறம் எல்லாரும் உங்கள திட்டுவீங்க. தேவையில்லாம மெசேஜ் அனுப்பாதீங்க சொல்லிட்டேன். ஒரு வாட்டி சொன்னா உரைக்காதா உங்களுக்கு? ஹாய் நீவா. ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவ் வாட்சிங் அக்கா. Thank you. வாங்க, welcome to my channel. Hi hi, வாங்க, welcome to my channel. இருங்க, உங்களுக்கு என்ன ஆவுறீங்கன்னு பாருங்க. ஹாய், உங்களுக்கு இப்படிலாம் சொன்னா புரியாது. இருங்க வரேன். ஏங்க இங்க வாங்களேன் ஒரு நிமிஷம். இதோ வரேன் இருங்க. அப்பதான் உங்களலாம் உங்க நம்பர இது பண்ணிட்டு எல்லார்கிட்டயும் சொன்னா தான் உங்களுக்கு ஆகும். ஒரு வாட்டி சொல்றேனே உரைக்காதா உங்களுக்கு? தேவையில்லாம எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்கன்றேன். ஒரு ஒரு இன்னொரு வாட்டி மெசேஜ் வந்ததுன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஹாய் அக்கா வாங்க. சுதாகர் சொல்லுங்க.
என் டேட் ஆஃப் பர்த் எனக்கே தெரியாதே. Hi Sathya, how are you? இரவும் பகலும் ஒன்றுதான் இவ்வுலகை இன்றுவரை காணாத எத்தனையோ ஆயிரம் கண்களுக்கு அதுபோல துன்பமும் ஒன்றுதான் இவ்வுலகில் வாழும் எத்தனையோ ஏழை பெண்களுக்கு. How is it Chinnadurai? எங்க உங்களை ஆளை காணோன்னு பார்த்தேன். இப்பதான் வரீங்களோ? சாப்பிட்டாச்சா? சின்னதுரை பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சதீஷ்குமார் குயிலின் குரலோசை கேட்டேன் தொலைவிலிருந்து குல் தொலைபேசி மூலம். பாப்பா நான் லைக் போட்டு விட்டேன் பாப்பா. மதுரை திருமலைராஜன் பதினெட்டாம் படி கருப்பன். வாங்கப்பா. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. சதீஷ்குமார் ஃபேஸ் காட்டுங்க. ஹாய் சத்யா, நான் சாப்பிட்டேன். டுடே டின்னர் என்ன? நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. தோசை சாப்பிடணும். எங்கள் வீட்டுக்கார் வந்தோடனே தான் சாப்பிடணும்.
Okay Murali, bye. Okay. யாருன்னு தெரியல சின்னதுரை. Hi madam. Anand Anand.